தோழர்களை வணக்கம். இன்றைக்கி நம்ம TNPSCயில் தமிழ் 2023 நடந்த சபார்டினேட் சர்வீஸ், ஓகேவா, ஸ்டாட்டிஸ்டிக்கல் சபார்டினேட் சர்வீஸ் நடந்த எக்ஸாமில் நடந்த தமிழ் கொஸ்டின் பேப்பர் பார்க்கலாம். ஓகேவா, இதுக்கு முன்னாடி நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் போட்டிருக்கோம். அது பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, பார்த்துட்டு வந்து இந்த வீடியோ பாருங்கள். ஓகே, இப்போ நம்ம கொஸ்டினுக்குள்ளே போகலாம். இதில் வந்து இந்த மாதிரி எக்ஸாமில் வந்து மேக்ஸிமம் இலக்கணம் தான் இருக்கும். ஓகேவா, மேக்ஸிமம் நம்ம இந்த இலக்கணம் அது மாதிரி தான் வந்து நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கும். உரைநடையும் இலக்கியங்களும் வந்து கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா இது வந்து ஒரு எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு. ஓகேவா, 40 மார்க் எடுத்தால் போதும். அது ஒரு ஜஸ்ட் ஒரு எலிஜிபிலிட்டி தான். இந்த மார்க் வந்து கன்சிடர் பண்ண மாட்டாங்க. அதனால் இதில் வந்து கொஸ்டின் எளிமையாக தான் கேட்டிருப்பாங்க. இதை வந்து நம்ம இலக்கணத்தில் ஸ்ட்ராங் ஆகிறதுக்கு இந்த கொஸ்டின் பேப்பரை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா, ஓகே. இப்போ ஃபஸ்ட்டு எம்ஜிஆர் திரைத்துறையில் கொடி கட்டி பறந்தார். அந்த கொடி கட்டி பறந்தாருங்கிற ஓமை, அந்த ஓமையோட பொருளை வந்து எழுத சொல்லியிருக்காங்க. அப்போ கொடி கட்டி பறந்தாருன்னு என்னது? புகழ் பெற்று விளங்குதல், புகழோட உச்சியில் இருத்தல். ஓகேவா, நெக்ஸ்ட்டு வாக்கிய அமைப்பினை கண்டறிக. பந்து உருண்டது. அப்போ பந்து உருண்டது அப்படின்னு என்னது? அது ஒரு தன்வினை. ஓகேவா, அப்போ பந்து உருட்டியது அந்த மாதிரி வந்தால் தான் அது பிறவினை. பந்து உருண்டது அப்படிங்கிற மாதிரி வந்தால் அதுக்கு பேர் வந்து தன்வினை. நீ விளையாடலையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கிறது என்று உரைப்பது என்னது? உற்றது உரைத்தல். அதாவது நீ விளையாடலையா அப்படின்னு கொஸ்டின் கேட்டால் எனக்கு கால் வலிக்குது அப்படின்னு சொல்லி இருக்கிறத கூறுறது வந்து உற்றது உரைத்தல். விளையாடலையான்னு கேட்டால் அதுக்கு கால் வலிக்கும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு பேர் வந்து உருவது கூறல். ஓகேவா, இப்போ கால் வலிக்கிறதுன்னு சொன்னால் உற்றது உரைத்தல், கால் வலிக்கும்னு இனிமேல் நடக்க போகிறத கூறுனா உருவது கூறல். ஓகேவா, நெக்ஸ்ட்டு பிறவினை சொல். பிறவினை சொல்னா என்னது? தன்வினைனா ஒரு செயலை நம்ம செய்கிறது தன்வினை, பிறர் செய்கிறது அல்லது பிறருக்காக செய்கிறது வந்து பிறவினை. ஓகேவா, அப்போ பூங்குழலி திருக்குறள் கற்றிலல், அப்போ கற்றிலல்னு வந்துருச்சு, அப்போ அது வந்து வராது. பூங்குழலி திருக்குறள் கற்றாள், கற்றாள்னா அவ கத்திருக்கா, அதனால் அதுவும் வராது. பூங்குழலி திருக்குறள் கற்பித்தாளா, அப்போ இது வந்து ஒரு வினா மாதிரி இருக்குது. அப்போ பூங்குழலி திருக்குறள் கற்பித்தாள், இதுதான் சரியான விடை. ஓகேவா, இப்போ தன்வினை அப்படின்னா பூங்குழலி திருக்குறள் கற்றாள், அந்த பூங்குழலி திருக்குறள் கற்றாள்னா அது தன்வினை, கற்பித்தாள் அப்படின்னா அது பிறவினை. ஓகேவா, நெக்ஸ்ட்டு சரியான இணை. இந்த குறைக்கும் எது சரியான இருக்குன்னு பார்க்கணும், அதே மாதிரி இந்த குறைக்கு எது சரியாக இருக்குன்னு பார்க்கணும். அப்போ குறை, குறைன்னா என்னது? நாயின் குறைப்பொலி. நாய் குறைக்கிறதுக்கு இந்த ரை வரும், இந்த ரா. இந்த குறைங்கிறது குறைக்கிறது, அளவை குறைத்தல். ஓகே, அளவை குறைத்தல். நெக்ஸ்ட்டு சொற்களை ஒழுங்குபடுத்துக. தஞ்சை பெரிய கோயிலில் ராஜராஜனால் கட்டப்பட்டது, இது ஏதாவது அர்த்தம் இருக்கா? இல்லை. நெக்ஸ்ட்டு பாருங்கள், தஞ்சை பெரிய கோயில் ராஜராஜனால் கட்டப்பட்டது. இது அர்த்தம் கரெக்டாக வருது. அடுத்து பாருங்கள், ராஜராஜனால் கட்டப்பட்டது தஞ்சை பெரிய கோயில் இப்படி சொல்லுவோமா? சொல்ல மாட்டோம். கட்டப்பட்டது ராஜராஜனால் தஞ்சை பெரிய கோயில் இப்படியும் சொல்ல மாட்டோம். அப்போ தஞ்சை பெரிய கோயில் ராஜராஜனால் கட்டப்பட்டது, அதுதான் சரி. நெக்ஸ்ட்டு வினையால் அணையும் பெயர். வினையால் அணையும் பெயர்னா என்னது? ஒரு வினை வந்து அந்த செயலை குறிக்காமல் அந்த செயலை செய்தவரை குறிக்கும். அப்போ வா அப்படின்னா என்னது? வந்தவர். இப்போ வந்தான்னா அது வினைமுற்று, வருகின்றான்னா அது என்னது? அதுவும் ஒரு வினைச்சொல். வந்தார் அப்படின்னா என்னது? அது ஒரு வினைமுற்று தான். ஓகே, அப்போ வந்தவர்னா என்னது? அதுதான் வினையாளரையும் பெயர். பின்வரும் வேர்ச்சொல்லுக்குரிய வினைமுற்று. வினைமுற்று கேட்குறாங்களா? அப்போ தானா என்னது? தருகின்றனர். ஓகேவா, இதுதான் வினைமுற்று. நெக்ஸ்ட்டு இதில் தந்தன்னா என்னது? தந்த அப்படின்னா பெயரெச்சம், தந்து அப்படின்னா அது வினையெச்சம். ஓகேவா, தந்தவரும் இதுக்கு வரும். வினைமுற்று அப்படிங்கிறப்ப தந்தவர் வரும். ஏன்னா தந்தவர் ஒரு வினைமுற்று அப்படின்னா ஒரு வினை முடிஞ்சதை சொல்லக்கூடியதான் வினைமுற்று. தருகின்றனர், இதுக்கு வந்து தருகின்றனர் வராது. ஏன்னா தருகின்றனர் அப்படின்னா நிகழ்காலத்தை குறிக்குது. நமக்கு வினை முற்றுனா அது அந்த வினைமுற்று வந்து அந்த வினை முடிஞ்சதை குறிக்கும். ஓகேவா, இதில் வந்து ஆப்ஷன் தப்பாக கொடுத்துருக்காங்க. தருகின்றனர் வராது. ஓகேவா, தருகின்றனர்னா அவர் கொடுத்துக்கிட்டு இருக்காருன்னு அர்த்தம், அது நிகழ்காலம். வினைமுற்றுனா முடிஞ்சது, அப்போ தந்தவர் தான் அதுக்கு ஆன்சர். நெக்ஸ்ட்டு சிரி எனும் வேர்ச்சொல்லின் வினையாளனையும் பெயர். வினையாளனையும் பெயர்னானது அந்த செயலை செய்தவர். அப்போ சிரித்தவள். சிரின்னு வினையாளனும்னா சிரித்தவள். ஓகேவா, சிரித்து அப்படின்னா அது என்னது? சிரித்துனா அது வினையெச்சம், சிரித்தனா பெயரெச்சம், சிரித்தல் அப்படின்னா அது தொழிற்பெயர். வினையாளனின் பேர் தான் சிரித்தவள். நெக்ஸ்ட்டு உன் எனும் வேர்ச்சொல்லிலிருந்து வினையாளனின் பெயரை கண்டுபிடிக்க. உன் எனும் வேர்ச்சொல்லிருந்து வினையாளனின் பேர்னா உண்டவன். ஓகேவா, உண்டவன் அதுதான் வினையாளனின் பேர். ஓகேவா, உண்டான்னா வினைமுற்று, உண்டுனா என்னது? அது வினையெச்சம், உண்டனா பெயரெச்சம். நெக்ஸ்ட்டு தருகுவெண் என்பதன் வேர்ச்சொல். தருகுவெண் என்பதோட வேர்ச்சொல் என்ன? தா. தருகுவென்னா நான் ஒரு இதை தருவேன் அப்படின்னு அர்த்தம். அப்போ தருகுன்னு போட்டுறக்கூடாது. ஓகேவா, நான் ஒரு இதை தருவேன், அப்போ தருவேனுக்கு வேர்ச்சொல் என்ன? தா. அதுதான் இதோடைய வேர்ச்சொல். நெக்ஸ்ட்டு காப்பார் என்பதன் வேர்ச்சொல். காப்பார், காப்பார்னா காப்பாற்றுவார், அந்த காப்பாற்றுவாருங்கிற மீனிங்கில் வரும். அப்போ காப்பாரோட வேர்ச்சொல் கா. கானா என்னது? காப்பாற்றுதல். நெக்ஸ்ட்டு சரியான தொடரை கண்டறிக. நான் ஊன் உண்ணும் வழக்கத்தை விட்டுவிட்டேன். வழக்கம் இந்தலாம் வருமா? வராது, தப்பு. அடுத்து நான் ஊன் உண்ணும் வழக்கத்தை விட்டுவிட்டேன். இந்த ஊன்னா என்னது? இறைச்சி. ஓகேவா, நான் ஊன் உண்ணும் வழக்கத்தை விட்டு விட்டேன். ஓகேவா, இதில் பாருங்கள், இந்த இடத்துல மிஸ்டேக் இருக்குது. உண்ணும்க்கு இந்த இன்னு வரணும். ஓகேவா, அப்போ இதுவும் வராது. நெக்ஸ்ட்டு நான் ஊன் உண்ணும் வழக்கத்தை இங்கே பாருங்கள் இந்தலாம் வந்திருக்கு, அப்போ இதுவும் வராது. அப்போ சரியானது எது? Option B. Next குளவி. இந்த குளவினா என்னது?
வண்டு. இந்த குளவினா குழந்தை. ஓகேவா? இந்த லாவுக்கு தான் குழந்தை வரும். இந்த லானா வண்டு. Next lute music. லூட் மியூசிக்னா என்னது? யாழிசை. சேம்பர், சேம்பர்னா அறை. ரோட், ரோட்னா என்னது? மனப்பாடம். டயக்டிக் காம்பிலேஷன் அப்படின்னா நீதி நூல் திரட்டு. ஓகேவா? இப்போ ஆப்ஷன் ஏ. நெக்ஸ்ட்டு யூனிஃபார்ம் போட்டு ஸ்கூலுக்கு போனால், அப்போ பிறமொழி சொல். இப்போ தமிழ் எழுதணும். யூனிஃபார்ம்னா அதுக்கு என்னது? சீருடை. ஸ்கூல்னா என்னது? பள்ளி. ஓகேவா? அப்போ சீருடை அணிந்து பள்ளிக்கு போனால். இது பாருங்க, மேலே பாரு, சட்டை போட்டு வகுப்புக்கு போனால். நம்ம எழுத்து வழக்கில் இப்படி சொல்லுவோமா? சட்டை போட்டு வகுப்புக்கு போனால்னு சொல்லுவோமா? சீருடை அணிந்து வகுப்புக்கு போனால், அதுதான் சரி. இங்கே ஆடைன்னு இருக்கு பாருங்க, ஆடை அணிந்து வகுப்புக்கு போனால். யூனிஃபார்ம் அப்படின்னு என்னது? யூனிஃபார்ம்னா வந்து அது ஆடை கிடையாது. இப்போ ஆடைனா எல்லாமே வரும். ஆடைனா நம்ம ஃபேண்ட்டு, ஷர்ட்டு, சுடிதார், அது எல்லாமே எதுவாக இருந்தாலும் ஆடை. ஆனால் சீருடைனா என்னது? எல்லாருமே ஒரே மாதிரி ட்ரெஸ் போட்டிருக்கணும். ஒரே மாதிரி ட்ரெஸ் போட்டதுக்கு பேர் தான் சீருடை. அப்போ யூனிஃபார்ம்னா அது கரெக்டான அர்த்தம் சீருடை தான். ஓகேவா? நெக்ஸ்ட்டு வலுவு சொற்களை நீக்கி எழுதுக. வலுவு சொற்கள். குலசேகர ஆழ்வார் வித்துவ கோட்டம்மா என்று ஆண் தெய்வத்தை அழைத்து பாடுகிறார். அப்போ குலசேகர ஆழ்வார் வித்துவ கோட்டம்மான்னு வந்து ஆண் தெய்வத்தை பெண்ணாக அழைச்சி பாடுறது என்னது? அது பால். ஆண் பாலை பெண் பாலாக மாற்றி பாடுறாரா? அப்போ அது பால் வலுவமைதி. அடுத்து பூனையார் பால் சோற்றை கண்டதும் வருகிறார். பூனைன்னா என்னது? அது ஒரு அக்ரிணை. அந்த அக்ரிணையை வந்து ஒரு உயர்திணை மாதிரி வருகிறார்னு சொல்கிறோமா? அப்போ அது திணை வலுவமைதி. இப்போ ஆப்ஷன் சி. நெக்ஸ்ட் தொடரில் உள்ள பிழையற்ற வாக்கியம். பானையை உடைத்தது கண்ணன் அல்ல. அல்லன்னு போடக்கூடாது. அதாவது ஒருத்தரை நம்ம சொல்கிறோம்னா அன்றுன்னு தான் சொல்லணும். ஓகேவா? பல விஷயத்த சொல்கிறப்ப தான் அல்லன்னு சொல்லணும். இங்கே பானையை உடைத்தது கண்ணன் ஒருமையில் வந்திருக்கு, அப்போ அல்ல வராது. அதே மாதிரி பானையை உடைத்தது கண்ணன் அன்று. அன்றுன்னா என்னது? அன்று அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து அக்ரிணைக்கு தான் சொல்லணும். ஓகேவா? ஆடு மாடு கோழி அதெல்லாம் அக்ரிணை. அந்த அக்ரிணைக்கு தான் நம்ம அன்றுன்னு சொல்லணும். கண்ணன்கிறவன் ஒரு உயர்திணை, ஒரு மனிதன். அப்போ அவனுக்கு வந்து கரெக்டாக அல்லன்னு சொல்லணும். ஓகேவா? பானையை உடைத்தது கண்ணன் அல்லன், இதுதான் சரி. நெக்ஸ்ட்டு எதிர்ச்சொல். இன்சொல்னா அதோட எதிர்ச்சொல் என்ன? வன்சொல். நெக்ஸ்ட்டு எதிர்ச்சொல் விண்ணம். விண்ணம்னா என்னது? எதிர்ச்சொல் கேட்குறாங்க. அப்போ விண்ணத்தோட அர்த்தம் வந்து சேதம். விண்ணம்னா அதோட அர்த்தம் சேதம். அதோட எதிர்ச்சொல் சேதமற்ற. ஓகேவா? பால் ப்ளஸ் ஊரம் சேர்த்து எழுதுக. பால் ஊரம் எப்படி சேரும்? உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு விதிப்படி சேரும். மாசற பிரித்தெழுதுக. மாசு ப்ளஸ் அற. இதெல்லாம் ஈஸி தான். நெக்ஸ்ட்டு ஒருமை பன்மை பிழையை நீக்கி எழுதுகள். பள்ளி மாணவர்கள் அறிவியல் சுற்றுலா செல்ல திட்டமிடுகிறார்கள். இதுதான் கரெக்டு. இங்கே பாருங்கள், ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் பாருங்கள். பள்ளி மாணவர்கள் அறிவியல் சுற்றுலா செல்ல திட்டமிடுகிறான்னு வருமா? மாணவர்கள்னு வந்துருச்சு. அப்போ ஒருத்தர் திட்டமிடுகிறான்னு வருமா? வராது. இங்கே மாணவர்கள் வந்து திட்டமிடுகிறார்னு வருமா? வராது. இங்கே மாணவர்கள் வந்து திட்டமிடுகின்றதுன்னு இருக்குது. அப்போ இதுவும் வராது. அப்போ ஆப்ஷன் ஏ தான் சரி. நெக்ஸ்ட்டு கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போக மாட்டேன் அப்படின்னு மறுத்து கூறுனா அதுக்கு பேர் மறைவிடை. இப்போ கடைக்கு போவாயானா போவேன்னு சொன்னால் அது நேர்விடை, போக மாட்டேன்னு சொன்னால் அது மறைவிடை. கடைக்கு போவேன்னு கேட்டால் நீயே போ அப்படின்னு சொன்னால் அதுக்கு பேர் ஏவல் விடை. ஓகேவா? நெக்ஸ்ட்டு ஒருமை பன்மை பிழை நீக்குக. இவை பழங்கள் அன்று. பழங்கள்னு வந்துருச்சு. அப்போ பழங்கள்னு வந்தால் அல்லன்னு வரணும். ஒருமைக்கு தான் அன்று, பல இது வந்தால் அல்லன்னு வரணும். அப்போ இதுக்கு அன்று வராது. அடுத்து இது பழங்கள் அன்று, இது பழங்கள் அன்றுன்னு வருமா? அன்று வராது. இவைகள் பழங்கள் அன்று. அப்போ பழங்கள்னு வந்துட்டாவே அன்றுன்னு சொல்லக்கூடாது. இது பழம் அன்று. அப்போ இதுதான் சரியானது. நெக்ஸ்ட்டு ராமன் குகனிடம் விடுநனி கடிது. அப்போ இந்த கோடிட்ட சொல்லுக்கான பொருள் கடிதுன்னு என்னது? கடிதுனா விரைவாக. ஓகேவா? விடுநனி கடிது, கடிதுனா விரைவாக. நமக்கு வந்து கோடிட்ட சொல்லணும்னா பொருள் தான் கேட்குறாங்க. ஓகேவா? சில சமயம் ஆப்போசிட் கேட்பாங்க. ஆப்போசிட் கேட்டானா விரைவாக ஆப்போசிட்டு மெதுவாகன்னு போடணும். ஓகே. இப்போ யானர், யானர்னா புது வருவாய். வாரி, வாரினா என்னது? வாரினா வருவாய். ஓதைனா ஓசை. முட்டாதுனா தடுப்பின்றி. அப்போ ஆப்ஷன் ஏ. நெக்ஸ்ட்டு நண்பா படி என்ற விழித்தொடருக்கு இணையான தொடரினை தேர்ந்தெடுக்க. அப்போ இது எப்படி இருக்குது? ஃபஸ்ட்டு இந்த நண்பா அப்படிங்கிறது ஒரு அழைக்கிற மாதிரி இருக்குது, கூப்பிடுற மாதிரி இருக்குது. ஓகே, அதே மாதிரி இருக்கிறத பார்க்கணும். தேன் அப்படிங்கிறது கூப்பிடுற மாதிரி இருக்கா? இல்லை. விரைவாகன்னு கூப்பிடுற மாதிரி இருக்கா? இல்லை. அங்கே அப்படின்னு கூப்பிடுற மாதிரி இருக்கா? இல்லை. அப்போ கண்ணா வா, இதுதான் அந்த நண்பா அப்படின்னு கூப்பிட்டு படி அப்படிங்கிறோம். அதே மாதிரி கண்ணா அப்படின்னு கூப்பிட்டு வா அப்படிங்கிறோம். அப்போ இதுதான் சரி. நெக்ஸ்ட்டு கன்னி என்பது டேஸ் அடிகளில் பாடப்படும். கன்னிங்கிறது இரண்டு அடிகள் கொண்ட எதுகையில் பாடப்படுறது. ஓகேவா? இரண்டு அடிகள் கொண்ட எதுகையில் பாடுறது தான் கன்னி. நெக்ஸ்ட்டு கூட்டப்பெயர்கள். கூட்டப்பெயர்னா இப்போ கல், கல் வந்து நிறையா இருந்துச்சுன்னா அதை எப்படி சொல்லணும்? கல் குவியல்னு சொல்லணும். அதே மாதிரி பழம், பழம் நிறையா இருந்தால் குலை. இந்த திராட்சையெல்லாம் எப்படி சொல்லுவோம்ல, கொலை கொலையாக காய்ச்சி தொங்குது அப்படிம்ல. அப்போ அந்த பழம் வந்து குலை. புல், புல்லுக்கு என்னது? புல்லுனா கட்டு. ஆடுக்கு மந்தை. ஓகே, ஆட்டு மந்தை, புல்கட்டு, பழம் குலை, கல் குவியல். இப்போ ஆப்ஷன் ஏ. நெக்ஸ்ட்டு வறுக்கை. வறுக்கைனா பலாப்பழம். ஓகேவா? வறுக்கையோட மீனிங் என்னது? பலாப்பழம். இது வந்து சிலப்பதிகாரத்தில் வரும், புது புக்கில் இருக்குது. நெக்ஸ்ட்டு ஆ என்பது எதிர்மறை இடைநிலை, சரியானது கேட்குறாங்க. அப்போ ஆ என்பது எதிர்மறை இடைநிலையா? கரெக்டு. எதிர்மறை இடைநிலை மூணு இருக்கும். இல்லு, அல்லு, ஆ, இந்த மூணும் எதிர்மறை இடைநிலை. வீட்டிற்கு ஒரு புத்தகசாலை என்பது அண்ணாவின் வானொலி உரை. அண்ணா, அறிஞர் அண்ணாவோட வானொலி உரை தான் வீட்டிற்கு ஒரு புத்தகசாலை. கரெக்டு. வில்லுப்பாட்டு ஒரு இலக்கிய வடிவம். கரெக்டு தான். இப்போ மூன்றுமே சரி. நெக்ஸ்ட்டு கூற்றுக்காரம் சரியா தவறான்னு கேட்குறாங்க. உரிச்சொற்கள் குறிப்பு பண்பு எனும் பொருட்களை தருவதில்லை. ஓகே. அடுத்து உரிச்சொற்கள் தனித்து வழங்கப்படும். இப்போ ரெண்டுமே தப்பு தான். உரிச்சொற்கள் குறிப்பு பண்பு எனும் பொருட்களை வந்து தரும். இப்போ மா நகர் அப்படிங்கிறது. அப்போ மானா என்னது? அது பெரிய அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? அப்போ அது வந்து அந்த பண்பை வந்து சொல்லுதா? அப்போ அந்த பண்பு வந்து அதில் வந்து வெளிப்படுது. உரிச்சொற்கள் தனித்து வழங்கப்படும்னு சொல்கிறாங்க. உரிச்சொற்கள் தனித்து வழங்கப்படாது. உரிச்சொல்லுக்கு ஒரு அர்த்தம் இருக்கும். இப்போ மா நகர் அப்படிங்கிறோம். இதில் மாங்கிறது ஒரு உரிச்சொல். இந்த உரிச்சொல்லுக்கு ஒரு தனியான அர்த்தம் இருக்கும். ஆனால் இதை தனித்து மா அப்படின்னு மட்டும் வழங்க மாட்டாங்க. ஓகேவா? அதே மாதிரி சால சிறந்தது அப்படிங்கிறோம். அந்த சால சிறந்தது, சாலைனா மிக சிறந்ததுன்னு அர்த்தம். ஆனால் அந்த சாலைங்கிறத மட்டும் தனியாக பயன்படுத்த மாட்டாங்க. அப்போ இது ரெண்டுமே தவறு. நெக்ஸ்ட்டு, கூற்று காரணம் சரியா தவறா? ஓர் ஆணை குறிப்பது ஆண்பால். ஓகே, ஆணை குறிப்பது ஆண்பால் தான் கரெக்டு. உயர்திணைக்கு உரியவன் ஆண், ரெண்டுமே சரிதான். ஓகே, இப்போ நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். குறில் நெடில் மாற்றத்தில் தவறான இணை. குறில் நெடில் மாற்றத்தில் தவறான இணைனா இப்போ இதில் ஃபர்ஸ்ட் லெட்டர் பாருங்கள், இ, அடுத்து இ, இது பா பா, இது உ உ, இது பாருங்கள் சி சி வந்திருக்கணும். ஆனால் இங்கே சியும் இங்கே வாவும் வந்திருக்கு. அப்போ ஆப்ஷன் டி. நெக்ஸ்ட்டு, அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. இந்த பெரிய பெரியங்கிறத தகுந்த இடத்தில் சேர்க்கணும். எல்லோருக்கும் பெரிய வணக்கம்னு சொல்லுவோமா? சொல்ல மாட்டோம். அவன் பெரிய நண்பன்னு சொல்லுவோமா? சொல்ல மாட்டோம். பெரிய ஓவியமாக வரைந்து வா, இது கரெக்டு. பெரிய விலங்கிடம் பழகாதே, பெரிய விலங்கிடம் பழகாதேன்னு சொல்லுவோமா? சொல்ல மாட்டோம். அப்போ தீய விலங்கிடம் பழகாதேன்னு வேணால் சொல்லுவோம். இப்போ ஆப்ஷன் சி தான் சரி. நெக்ஸ்ட்டு, கீழ்கண்டவற்றில் சரியான இணைப்புச் சொல்லி எழுதுக. பிறருக்கு கொடுத்தலே செல்வத்தின் பயன். அப்போ எனவே பிறருக்கு கொடுத்து மகிழ்வோம், அதுதான் சரி. சரியான இணைப்புச் சொல். அற இலக்கியங்கள் கூறும் கருத்துக்களை வாழ்வியல் பின்பற்ற வேண்டும், ஏனெனில் அவை நம் வாழ்வை வளமாக்கும். நெக்ஸ்ட், சரியான இணைப்புச் சொல். நேற்று நல்ல மழை பெய்தது, அதனால் ஏரி குளங்கள் நிரம்பின. மழை பெஞ்சதனால ஏரி குளங்கள் நிரம்பின. நெக்ஸ்ட்டு, ஆசிரியர் நாளை சிறு தேர்வு நடத்துவார். ஓகேவா? இதெல்லாம் ரொம்ப சிம்பிளானதான். சோளம், விளக்கு, தேன், தட்டு இச்சொற்களை இணைத்து வரும் புதிய சொற்களில் சரியானது எதுன்னு பாருங்க. அப்போ இந்த சோளம், இந்த நாலு வார்த்தையை ஒன்றோடு இணைச்சு ஒரு புதிய வார்த்தையை உருவாக்கணும். ஓகேவா? சோள விளக்குன்னு ஏதாவது இருக்கா? கிடையாது. சோள தேன் இருக்கா? கிடையாது. தேன் சோளம் இருக்கா? கிடையாது. சோள தட்டு, அதுதான் சரி. நெக்ஸ்ட்டு, சரியான இணை. மணி ப்ளஸ் அடி மணியடி, தவறு. மணி ப்ளஸ் அடினா மணியடி யா வரும். மரம் ப்ளஸ் கிளை மரம் கிளைன்னு வராது, மரக்கிளை இக்கு வரும். தே ப்ளஸ் ஆரம்னா தேவாரம் அப்படின்னு வரணும். இங்கே ஆள் ப்ளஸ் இலை ஆளிலை. அப்போ இதுதான் சரி. ஆப்ஷன் சி தான் சரியானது. வாயில் எனும் சொல்லை பேச்சு வழக்கில் எவ்வாறு வழங்குறோம்? வாயில்னா எப்படி சொல்கிறோம்? வாசல். வாயில் வந்து வாசல்னு தானே சொல்கிறோம். நெக்ஸ்ட்டு, சரியான நிறுத்தற்குரிய தொடரை தேர்ந்தெடுக்க. வணக்கம் ஐயா, நான் இணைத்தமிழன் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லாமா? அந்த ஐயாவுக்கு இங்கே வரக்கூடாது. ஐயானா வந்து ஆச்சரியக்குறி தான் வரணும். ஓகேவா? அப்போ இங்கே பாருங்கள், வணக்கம் போட்டு வணக்கத்துக்கு பக்கத்தில் எந்த ஒரு நிறுத்தக்குறியுமே இல்லை. அப்போ இது வராது. இங்கே வணக்கம் பக்கத்தில் இப்போ ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டாங்க. ஒரு சென்டென்ஸ் முடிகிறப்ப தான் ஃபுல் ஸ்டாப் வைக்கணும். அப்போ இதுவும் வராது. இந்த இடத்துல ஐயாவுக்கு இங்கே கமா வந்திருக்கு. அப்போ இது வராது. அப்போ ஆப்ஷன் பி தான் சரி.
சரியான மருவு எந்தை, எந்தைன்னா என்னது? தந்தை. அதாவது என் தந்தை, என் தந்தை, அந்த என் தந்தையோட மருவு தான் இந்த எந்தை. அதுக்கு சரியான அர்த்தம் வந்து தந்தை. ஓகேவா? ஓகே, இப்போ நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். ஊர் பெயர்களின் மருவில் எழுதுக. சரியான ஊர் பெயர் மருவை கேட்குறாங்க. அப்போ மயிலைனா மயிலாடுதுறை, மயிலாடுதுறை கிடையாது. மயிலைனா மயிலாப்பூர், மயிலாப்பூர் தான் மயிலை. அப்போ இது தப்பு. புதுமை, புதுமைனா புதுக்கோட்டையா? தப்பு, புதுமை வராது. புஞ்சைனா தஞ்சாவூரா? தஞ்சாவூர்னா தஞ்சை. குடந்தை கும்பகோணம், இதுதான் சரி. நெக்ஸ்ட் பாருங்கள், ஊர் பெயர்களின் மருவு, அதில் தவறானது கேட்குறாங்க. உதகமண்டலம், உதகமண்டலம்னா உதகை, கரெக்டு. தஞ்சாவூர்னா தஞ்சை, கரெக்டு. கும்பகோணம்னா குடந்தை, கரெக்டு. புதுவைனா புதுக்கோட்டை கிடையாது. புதுவைனா என்னது? புதுவைனா புதுச்சேரி, புதுச்சேரி பாண்டிச்சேரி இருக்குல்ல, அதுதான் வந்து புதுவை. ஓகேவா? அப்போ அதுதான் தவறானது. நெக்ஸ்ட்டு திசை சொற்கள். திசை சொற்கள் ரூபாய் அப்படிங்கிற திசை சொல் எதுலேருந்து நமக்கு வந்தது? இந்துஸ்தானி சொல். துட்டு, துட்டுங்கிறது வந்து ஒரு டச்சு சொல். நபர் அப்படிங்கிறது ஒரு அரேபிய சொல். குல்லா அப்படிங்கிறது ஒரு பார்சி சொல். ஓகேவா? ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிக. இப்போ பிரிண்டர், பிரிண்டர்னா என்னது? படி எடுப்பா? கிடையாது, அது தவறானது. ஹார்ட் டிஸ்க், ஹார்ட் டிஸ்க்னா மென்பொருள் இல்லை, வன்பொருள், இதுவும் தப்பு. ஸ்க்ரீன்னா ஸ்க்ரீன்னே இருக்குது பாருங்கள், திரைன்னு வரணும் தமிழ் சொல்ல. கீபோர்ட்னா விசைப்பலகை, இதுதான் சரி. அலுவல் சார்ந்த கலைச்சொற்களை கண்டறிந்து எழுதுக. ஸ்டாம்ப் பேட்னா என்னது? மைப்பொதி. ஓகேவா? ஸ்டாப்லர்னா தான் கம்பி தைப்பு கருவி, ஸ்டாம்ப் பேட்னா மைப்பொதி. நெக்ஸ்ட்டு இரட்டை கிளவி போல் டேஸ் உவமை கூறும் பொருள் யாதெனில் யாதென கண்டறிக. அதாவது இரட்டை கிளவி போல் என்னது? ஒற்றுமையாக இருக்கணும். ஓகேவா? இரட்டை கிளவி போல் இணைந்தே வாழுங்கள் அப்படின்னு ஒரு இது வந்து திருவிக்கா வந்து சொல்லியிருப்பார். அது மாதிரி அந்த இரட்டை கிளவி போல் ஒற்றுமையாக இருக்கணும். ஓகேவா? உள்ளங்கை நெல்லிக்கனி பொருந்தாத இணை கேட்குறாங்க. உள்ளங்கை நெல்லிக்கனி தெளிவு. ஓகேவா? உள்ளங்கையில் நெல்லிக்கனி இருக்குன்னா அது பார்க்குறதுக்கு தெளிவாக தெரியும். நகமும் சதையும் போல், இப்போ நகமும் சதையும் எப்படி ஒன்று இருக்குது அது மாதிரி நட்பாக இருக்கணும், இது கரெக்டு. நீர்மேல் எழுத்து, நீர் மேலே வந்து எழுத்து எழுதுனா அது நிற்குமா? நிலையாக இருக்காது, அப்போ நிலையின்மை. மலைமுகம் பானா காணா பயிர்னா அது வந்து வாடுதல், உவகை கிடையாது. மலையை பார்க்காத பயிர் வந்து என்னாது? அது வந்து வருத்தத்தில் இருக்கும். உவகைனா மகிழ்ச்சி, மகிழ்ச்சியாகவும் இருக்கும். மழை இல்லாத பயிர் மகிழ்ச்சியாகவும் இருக்கும். அப்போ இதுதான் வந்து தவறானது. ஓகேவா? அடுத்து ஊமை கண்ட கனவு. ஊமை கண்ட கனவுனா என்னது? ஊமை கண்ட கனவு வந்து வெளியே சொல்ல முடியாமல் தவிப்பார். அடுத்து உடுக்கை இழந்தவன் கை. உடுக்கை இழந்தவன் கைனா உடுக்கை இழந்தவன் கை போல அங்கே இடுக்கண் கலைதான் நட்பு. வரையா மரபின் மாறி போல. அப்போ மாறி என்ன பண்ணுவோம்? கொடை. மாறி வந்து மக்களுக்கு மழை வந்து மக்களுக்கு என்னது? ஒரு கொடை மாதிரி பயிர் வளர்கிறதுக்கு ரொம்ப உதவி செய்யும். ஒருமையுள் ஆமை போல அடக்கம். இப்போ ஆப்ஷன் சி. நெக்ஸ்ட்டு விடைக்கேற்ற வினா. மாணவரிடம் இந்த கவிதைக்கு பொருள் யாது என்று ஆசிரியர் வினவும். மாணவர்கிட்ட இந்த கவிதைக்கு ஆசிரியர் வினவுறது என்னது? ஆசிரியர் வந்து தெரியும், அவர் தெரிஞ்சுக்கிட்டே கேட்குறாரு, அதனால் அது அறிவினா. ஓகேவா? சப்போஸ் மாணவன் வந்து ஆசிரியர்கிட்ட இதோட பொருள் யாதுன்னு கேட்டால் மாணவனுக்கு தெரியாது, தெரியாமல் அவன் ஆசிரியர்கிட்ட கேட்டால் அது பேர் அறியாவினா. தெரிஞ்சுக்கிட்டே ஆசிரியர் வந்து தெரிஞ்சுக்கிட்டே மாணவன்கிட்ட கொஸ்டின் கேட்குறாரு, அப்போ அது அறிவினா. நெக்ஸ்ட்டு பாரதியார் சிந்துக்கு தந்தை என அழைக்கப்படுகிறார். விடைக்கேற்ற வினா. சிந்துக்கு தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? அதுதான் சரி. திரும்ப விடைக்கேற்ற வினா. பானையின் வெற்றிடமே நமக்கு பயன்படுகிறது. பானையின் எப்பகுதி நமக்கு பயன்படுகிறது? நெக்ஸ்ட்டு, சொற்களை ஒழுங்குபடுத்தி சரியான சொற்றொடராக்குக. நீரின்றி இயங்க இவ்வுலக மக்களால் முடியாது, அது தப்பு. இயங்க நீரின்றி இவ்வுலக மக்களால் முடியாது, நீரின்றி இவ்வுலக மக்களால் இயங்க முடியாது, இதுதான் சரி. வேர்ச்சொல்லின்படி வினையாளனின் பெயர். படி, வினையாளனின் பேர் என்ன? படித்தவர். படித்த அப்படின்னா அது பெயரெச்சம், படிச்சுன்னா வினையெச்சம், படித்ததுன்னா அது ஒரு வினைமுற்று. படித்தவர் தான் வினையாளனின் பெயர். அகர வரிசைப்படுத்துக. தொலைநகல், முன்பதிவு, காசோலை, காணொலி, கடவுச்சொல். இதில் ஃபஸ்ட்டு என்ன வரும்? கா தான் வரும். காக்கு அடுத்து தான் கா வரும். ஓகேவா? அப்போ ஃபஸ்ட்டு இந்த கா வருதுங்கிறத கண்டுபிடிச்சாலே மீதி மூணும் கேன்சல் ஆயிரும். அப்போ ஆப்ஷன் சி. நெக்ஸ்ட்டு அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. கூந்தல், கோலம், கிழக்கு, கவு. ஃபஸ்ட்டு என்ன வரும்? கா, கா, கி. கீ தான் ஃபஸ்ட்டு வரும். அடுத்து கூ, அடுத்து கோ, அடுத்து கவு. ஃபஸ்ட்டு வேர் சொல்லி தெரிவு செய்க. தருகின்றனர், தருகின்றனா ஒரு இதை கொடுக்குறாங்க, அப்போ தா, அதுதான் அதோட வேர்ச்சொல். நெக்ஸ்ட்டு வனப்பு. வனப்புனா என்னது? வனப்புனா அழகு. ஒரு பொருள் தரும் இரு சொற்களை தேர்ந்தெடுக்க. அதாவது ஒரே பொருள் தரக்கூடிய இரு சொற்கள். அப்போ இசை. இசைனா என்னது? இசைனா இசைதல், அதாவது அதை செய்கிறது. ஓகேவா? இசைதல் மற்றும் இசைனா புகழ், ரெண்டு அர்த்தம் இருக்குது. இப்போ இதுதான் ஆன்சர். பிழையற்ற தொடரை கண்டறிக. ஏரியில் குளித்துவிட்டு இந்த ரீ வருமா? ஏரிக்கு வராது. அதே இதில் பாருங்கள், ஏரியில் குளித்துவிட்டு மலை மீது ஏறினான், ஏறினானுக்கு இந்த ரீ வரணும். ஏரி இந்த ரீ வருமா? வராது. அப்போ சரியான சென்டென்ஸ் எது? இதுதான். நெக்ஸ்ட்டு ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல். ஹியூமானிட்டினா மனிதநேயம், மெர்சினா கருணை, டிரான்ஸ்பிளான்டேஷன்னா என்னது? உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை, லாரினா சரக்குந்து. Option A. Okay, next question பார்ப்போம். நிறுத்தற்குறிகளை அறிதல். அப்போ மாணவர்கள் ஆம் என்பதை போல தலையாட்டினார்கள். அப்போ மாணவர்கள் ஆம் என்பதை போல முதல் ஸ்டாண்டர்ட் பாருங்கள், மாணவர்கள் ஆம் அதோட ஸ்டாப் பண்ணுறாங்க. அப்போ இப்படி வருமா? வராது. அடுத்து மாணவர்கள் ஆம், அதில் ஏதாவது நம்ம வந்து இதுக்கு ஆச்சரியப்பட வேண்டியது இருக்கா? கிடையாது. இங்கே பாருங்கள், மாணவர்கள்னு ஒரு ஆச்சரியக்குறி போட்டிருக்காங்க. இந்த மாணவர்கள் அப்படின்னு சொல்கிறதுல ஏதாவது ஆச்சரியம் இருக்கா? இல்லை. அப்போ ஆப்ஷன் ஏ தான். மாணவர்கள் ஆம், இதில் தான் இது ஸ்பெஷலானது, இதுதான். மாணவர்கள் ஆம் என்பதை போல் தலையாட்டுனாங்க. அப்போ அந்த ஸ்பெஷலானதுக்கு இப்படி மேலே அப்பாஸ்டபி போடுறாங்க. நெக்ஸ்ட்டு பிழை நீக்கி எழுதுக. துன்பத்தால் பொறுத்து கொள்பவனே வெற்றி பெறுவான். துன்பத்தால் பொறுத்து கொள்பவனே வெற்றி பெறுவான்னு சொல்லுவோமா? துன்பத்தை பொறுத்து கொள்வது தான் வெற்றி பெறுவான். Option B. எதிர்ச்சொல்லை எடுக்க. உதித்த, உதித்தவோட எதிர்ச்சொல் மறைந்த. பொருந்தாத பெயரை கண்டறிக. ஔவையார், காவற்பெண்டு, நப்பசலையார். இந்த ஔவையார், காவல்பெண்டு, நப்பசலையெல்லாம் சங்ககால புலவர்கள், சங்ககால பெண் புலவர்கள். ஓகேவா? நீலாம்பிகை அம்மையார் வந்து பிற்காலத்தில் வாழ்ந்தவங்க, அதாவது தற்காலத்தில் வாழ்ந்தவங்க. மறைமலை அடிகளோட மகள் தான் நீலாம்பிகை அம்மையார். இவங்க மூணு பேரும் சங்ககால பெண்பார் புலவர்கள். ஓகே, இப்போ நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். பொருந்தாத சொல்லை கண்டறிக. பொருந்தாத சொல். இப்போ அந்த மார்பு, அமிழ்து, இயல்புலாம் என்னது? இதெல்லாம் இடைத்தொடர் குற்றியலுகரம். அதாவது எரள வளல. ஓகேவா? இங்கே ரா, இங்கே ரா வந்திருக்கா? அதே மாதிரி இங்கே லா இருக்குது, இங்கே இந்த லா இருக்குது. அப்போ லா லா இது வந்து இது மூணும் இடைத்தொடர் குற்றியலுகரம். இந்த நெஞ்சுங்கிறது மென்தொடர் குற்றியலுகரம். அப்போ எது பொருந்தாதது? இதுதான் பொருந்தாதது. இதெல்லாம் டக்குன்னு பார்த்தோன்னே வராது. ப்ராக்டிஸ் பண்ணிட்டுட்டே இருந்தால் தான் நமக்கு இந்த குற்றியலுகரத்தை வச்சு கேட்டிருக்காங்கிறது நமக்கு தெரியும். ஓகேவா? அப்போ தவறான இணையை கண்டறிக. தவறான இணை என்னது? தார்னா மாலை கரெக்டு, முனிவுனா சினம் கரெக்டு, கவரினா சாமரை கரெக்டு, தமர்னா உறவினர். ஓகேவா? நமக்கு ஆப்போசிட் கொடுத்துருக்காங்க. அப்போ ஆன்சர் பி. கீழ்காணும் பத்தியிலிருந்து வினாவை கேட்ட சரியான விடையை தேர்ந்தெடுக்க. ஒரு பத்தி கொடுத்துட்டு இதுலேருந்து கேட்குறாங்க. இந்த மாதிரிலாம் குரூப் 4 குரூப் 2 மெயின் எக்ஸாமில் கேட்க மாட்டாங்க. சும்மா எலிஜிபிலிட்டினால இப்படி கேட்டிருக்காங்க. மக்கள் வாழ்வில் பிறந்து முதலாக நடத்தப்படும் நிகழ்வுகளில் தனியிடம் பெறுவது எது? விழா. அது வந்து இங்கே கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? மக்கள் வாழ்வில் தனியாக நிகழ்வுகளில் விழா வந்து தனியிடம் பெறுகிறது கொடுத்துருக்காங்களா? அப்போ பி. விழாக்கள் எவற்றின் வெளிப்படையாக உள்ளது? பண்பாட்டோட வெளிப்படையாக உள்ளது. ஓகேவா? இங்கே இருக்குது. நெக்ஸ்ட்டு, இந்திர விழா எந்த நகரோடு தொடர்புடையது? அதுவும் இங்கே புகார் நகரோடு அதிகம் தொடர்புடையது கொடுத்துருக்காங்களா? அப்போ புகார். இந்திர விழா என்பது தெருக்களில் புது மணல் வந்து பரப்பப்படும். அது இங்கே கொடுத்துருப்பாங்க, சென்டரத்தில் கொடுத்துருப்பாங்க. புதிய மணலை பரப்பினர். ஓகேவா? நெக்ஸ்ட்டு, எத்தனை நாட்கள் இந்திர விழா நடைபெறுகிற? இந்திர விழா 28 நாள் நடைபெறும். ஓகேவா? 28 நாட்கள் இந்திர விழா நடைபெறும். அப்போ சி. அதை படித்து பார்த்து ஆன்சர் பண்ணுறது தான். இது மாதிரிலாம் குரூப் 4 குரூப் 2வில் கேட்க மாட்டாங்க. நெக்ஸ்ட்டு கனகச்சுனை. கனகச்சுனைனா பொன்வண்ண நீர்நிலை. மத வேலங்கள்னா மத யானைகள். முரளும்னா முழங்கும். பலவைனா முதிர்ந்த மூங்கில். இப்போ ஆப்ஷன் ஏ. நெக்ஸ்ட்டு, சரியான எண்ணடையை தேர்வு செய்க. அதாவது 1 + இடம். அது எப்படி சேரும்? 1 + இடம்னா ஓரிடம் அப்படின்னு சேரும். ஓகேவா? ஒரு இடம்னு வராது. 1 + இடம்னா அது ஓரிடம். ஆப்ஷன் ஏ தான் சரி. பிழை திருத்தம். சரியான எண்ணடையை தேர்வு செய்க. ஓர் பகல். அதாவது இந்த ஒரு ஓர் எங்கே வரும்னு தெரியணும். ஓகே, அப்போ நமக்கு பின்னாடி வந்து உயிரெழுத்து ஆ ஆ இ அந்த மாதிரி உயிரெழுத்து வந்தால் நம்ம ஓர் போடணும். ஓகேவா? உயிரெழுத்து இல்லாமல் கா ஞா சா அந்த மாதிரி நார்மலான எழுத்து வந்தால் ஒரு போடணும். ஓகேவா? அப்போ இங்கே பா வந்திருக்கு. பா வந்தால் ஓர் போடலாமா? உயிரெழுத்து வந்தால் தான் ஓர் போடணும். அப்போ இது தப்பு. அதே மாதிரி இங்கே ஒன்று பகல்னு என்னைக்காவது சொல்லுவோமா? சொல்லாது. இங்கே ஒன் பகல்னு சொல்லுவோமா? சொல்லாது. அப்போ ஒரு பகல், இதுதான் சரி. கீழ்கண்டவற்றில் கலவை சொற்றொடராக மாற்றுக. அழைப்பு மணி ஒலித்தது கயல் கதவை திறந்தாள். அப்போ என்னது? அழைப்பு மணி ஒலித்ததால் கயல் கதவை திறந்தாள். அழைப்பு மணி ஒலி கேட்டு கயல் கதவை திறந்தாள். இது சரியாக இருக்க மாதிரி தான் இருக்கும். அழைப்பு மணி ஒலிக்க கயல் கதவை திறந்தாள். அழைப்பு மணி ஒலியோடு கயல், இது வராது. ஓகேவா? அப்போ இது மூணுமே நமக்கு கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி இருக்கும். சரியான சென்டென்ஸ் பார்த்துக்கோங்க. ஆப்ஷன் ஏ, அழைப்பு மணி ஒலித்ததால் அந்த காரணத்தினால் கயல் கதவை திறந்தாள். நெக்ஸ்ட்டு, கீழே கொடுக்கப்பட்டுள்ளவற்றில் நுனியில் சுருங்கிய காய். நுனியில் ஒரு காய் இருக்குன்னா அந்த காய் வந்து நுனியில் சுருங்கி போச்சுன்னா அது பேர் சூம்பல். ஒரு பழமே மொத்தமாக சுருங்கி போச்சுன்னா அதுக்கு பேர் தான் என்னது? அழுகல். ஓகேவா? காய் நுனியில் மட்டும் சுருங்கிச்சுன்னா அது சூம்பல்.
சரியான தமிழ்ச்சொல். ஆன்சியன் லிட்ரேச்சர்னா என்னது? பண்டைய இலக்கியம். எபிக் லிட்ரேச்சர்னா காப்பியம். டிவோஷனல் லிட்ரேச்சர்னா பக்தி. மாடர்ன் லிட்ரேச்சர்னா நவீன இலக்கியம். பண்டைய இலக்கியம்னா ஆன்சியன் லிட்ரேச்சர். பிலாசபர்னா மெய்யியலாளர். பிலீஃப்னா என்னது? பிலீஃப்னா நம்பிக்கை. ரினைசன்ஸ்னா மறுமலர்ச்சி. ரிவைவலிசம்னா மீட்டுருவாக்கம். Option C. கடைக்கு போவேன் என்ற கேள்விக்கு போவேன் முன்னாடி கேட்டோம்ல, கடைக்கு போவேன்னா போக மாட்டேன்னு சொன்னால் அது மறைவிடை, போவேன்னு சொன்னால் அது நேர்விடை. குறில் நெடில் மாற்றமிருந்து பொருள் வேறுபாடு சரியானதை கண்டறிக. கனகம் கானகம். இந்த கனகம், இந்த கனகம் அப்படின்னா பொண்ணுன்னு அர்த்தம். இந்த கானகம்னா காடு. நெக்ஸ்ட்டு அழகு. அழகு, அந்த அழகுக்கு ரெண்டு பொருள். அழகுன்னா என்னது? பார்ப்புவி. பார்ப்புவினா உலகம், அப்போ இது வராது. அழகுனா வனம் காடு வருமா? வராது. புவனம் உலகம் வராது. அப்போ அழகுனா வனப்பு, அணி. அணினாலும் அழகுன்னு தான் அர்த்தம். ஓகேவா? திங்கள் ஒரு பொருள் தரும் பல சொற்கள். அப்போ திங்கள்னா என்னது? திங்கள்னா திங்கள் கிழமை வரும். இந்த கிழமை வரும் கரெக்டு தான். ஆனால் திங்கள்னா திங்கள் கிழமை வரும், ஆனால் சூரியன் வராதுல்ல. அதே மாதிரி சந்திரன் சூரியன் வந்திருக்கு. திங்கள்னா சந்திரன் வரும், ஆனால் சூரியன் வராது. திங்கள்னா நிலவு வரும், ஆனால் அறிவு வராது. அப்போ சரியானது என்னது? திங்கள்னா மாதம், சந்திரன். ஓகேவா? நெக்ஸ்ட்டு இருபொருள் சுட்டுக. பார், பார்னா பார்த்தல் மற்றும் உலகம். நெக்ஸ்ட்டு அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுதியான இடத்துல சேர்க்க. நன்மை. கல்வியே ஒருவருக்கு நன்மை தரும். கல்வி ஒருவருக்கு நன்மையை தருமா? நன்மையை தரும் தான், ஆனால் கல்வி ஒருவருக்கு உயர்வு தான் தரும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு வாழ்க்கை பயணம் நன்மை பாடங்களை கற்றுக் கொடுக்கிறது, அது வராது. மரத்தை வளர்ப்பது, இதுவும் வர மாதிரி தான் இருக்கும், ஆனால் நமக்கு பர்ஃபெக்டாக செட் ஆகுறது எதுன்னு பார்க்கணும். மரத்தை வளர்ப்பது நன்மை பயக்கும். ஓகேவா? இப்போ இதுதான் பர்ஃபெக்டாக செட் ஆகுது. நெக்ஸ்ட்டு சரியான வினாச்சொல் அமைந்த வாக்கியத்தை சுட்டுக. கவிதையை எழுதியவர் என்ன என்னன்னு கேட்கலாமா? தப்பு. செல்வத்து பயன் எத்தனைன்னு கேட்கலாமா? தப்பு. தமிழகத்தின் முதலமைச்சர் யார்? இதுதான் சரி. நெக்ஸ்ட்டு தொடரை படித்து ஏற்ற வினாவை தேர்ந்தெடுக்கணும். பூங்கொடி தன் தோழியுடன் திங்கட்கிழமை காலையில் பேருந்தில் ஏறி பள்ளிக்கு சென்றாள். அப்போ பூங்கொடி பள்ளிக்கு எப்படி சென்றாள்? அதுதான் கரெக்ட். ஓகேவா? சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. அறிவு நம்பி அமெரிக்கா சென்றார். நம்ம கேட்குறது வினாச்சொல். அப்போ நேற்று புயல் வீசியதால் பள்ளிக்கு விடுமுறை, இதெல்லாம் வினாவே கிடையாது. அந்தோ அந்தோன்னு வந்தாலே என்னது? அது உணர்ச்சி. இது எப்படி நடந்தது? இதுதான் வினா. உறங்கினாள் வினைமுற்றுக்கு வேர்ச்சொல். உறங்கினாள்னா உறங்கு. எழுத்து வழக்கில் அமைந்த வாக்கியங்களை கண்டறிக. நானும் அவனும் உள்ளே சென்றோம். நமக்கு எழுத்து வழக்கில் வந்து கரெக்டாக இருக்கணும். நானும் அவனும் உள்ளே சென்றோம். எழுதுறப்ப இப்படி தானே எழுதுவோம், கரெக்டு. எனக்கு மிதிவண்டினா ரொம்ப ஆசை. நம்ம எழுதுறப்ப இப்படி சொல்லுவோமா? எனக்கு மிதிவண்டினா ரொம்ப ஆசைன்னா சொல்லுவோம். எனக்கு மிதிவண்டினா மிதிவண்டினா இப்படிலாம் சொல்லுவோமா? பேசுகிறப்ப தான் இப்படி பேசுவோம். அப்போ இது தப்பு. மிதிவண்டியில் அவ்வளோ தூரம் போகலாமா இப்படி கேட்போமா? அதாவது எழுதுகிறப்ப பேசுகிறப்ப இப்படி பேசுவோம். மிதிவண்டியில் அவ்வளோ தூரம் போகலாமான்னு பேசுவோம். ஆனால் எழுதுகிறப்ப இப்படி எழுதுவோம்? எழுத மாட்டோம். ஏன் முடியாது? இது சரியானது. அப்போ 1 மற்றும் 4 சரி.
எது தவறான நிறுத்தற் குறியிட்ட தொடர்? மாவட்ட ஆட்சியர் கொடி ஏற்றினார். அவ்வளோதான். மாவட்ட ஆட்சியர் கொடி ஏற்றினார். லாஸ்ட்டாக ஃபுல் ஸ்டாப் வந்திருக்கு, இது சரி. எழில் என்ன சாப்பிட்டாயின்னு கேட்குறோம், கரெக்டு. மா பலா வாழை கமா வந்திருக்கு என்பன முக்கணிகள், கரெக்டு. கார்மேகம் கடுமையாக உழைத்தார் அதனால் வாழ்வில் உயர்ந்த, எத்தனை வருது பாருங்க. கார்மேகம் கடுமையாக உழைத்தார், இந்த இடத்துல இது வரக்கூடாது. அதனால் வாழ்வில் இங்கேயும் இது வரக்கூடாது. அப்போ இதுதான் தவறான நிறுத்தற்குறி கேட்டிருக்கனால இதுதான் சரி. நெக்ஸ்ட்டு நிறுத்தற்குறிகளை அறிதல். எது சரியானது? செல்வி பாடம் படித்தாயா, படித்தாயானா இது வரணும். அப்போ இது வர கொஸ்டின் மார்க் வரணும். அப்போ இது தப்பு. நெக்ஸ்ட் என்னது? உங்களை சந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சி ஐயா, இது சரி. உங்கள் பெயர், உங்கள் ஊரின் பெயர் என்ன? இந்த இடத்துல இந்த கமா வர்றதுக்கு உண்டான வேலையே கிடையாது. பூவுக்கு அடுத்து புல் ஸ்டாப் வந்துருக்கு. இப்போல்லாம் வரலாமா? ஒரு சென்டென்ஸ் ஒரு முடிகிறப்ப தான் புல் ஸ்டாப் வரணும். அப்போ ஆப்ஷன் பி. ஆன்சர், ஆன்சர்னா என்னது? விடை. தமிழ் சொல் கேட்குறாங்க. சரியான இணையை தேர்ந்தெடுக்கணும். இப்போ கிராமம்னா ஊர், கிராமம்னா என்னது? கிராமம்னா சிற்றூர். கிராமம்னா ஊர் கிடையாது, சிற்றூர். ஹாஸ்பிட்டல்னா என்னது? மருத்துவமனை. பார்மசினா தான் மருந்தகம். குசினி அப்படின்னா என்னது? சமையல் அறை. நிபுணர்னா வல்லுநர்னு அர்த்தம். ஓகேவா? அப்போ சரியானது ஆப்ஷன் சி. ஸ்மார்ட் கார்டு இணையான தமிழ் சொல். ஸ்மார்ட் கார்டுனா திறன் அட்டை. இங்கே இன்னும் வரணும், திறன் அட்டை. இந்த சேர்த்து கொடுத்துருக்காங்க திறன் அட்டை. அப்போ ஸ்மார்ட் கார்டுனா திறன் அட்டை, அதுதான் கரெக்டு. ரேஷன் கார்டுனா தான் குடும்ப அட்டை. ஒருவர் கேட்கும் கேள்விக்கு மறுத்து கூறுறது. ஒருத்தர் வந்து ஒரு கேள்வி கேட்குறாரு, அங்கேயே பார்த்தோம்ல, கடைக்கு செல்வாயா அப்படிங்கிறதுக்கு போக மாட்டேன்னு கூறுனா அது என்னது? அது மறைவிடை. போவேன்னு கூறுனா அது நேர்விடை. அவ்வளோதான். இப்போ இது ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும் இந்த கொஸ்டின். ஓகேவா? இதை வந்து நம்ம இலக்கணத்தை நம்ம ஸ்ட்ராங் பண்ணுறதுக்கு இந்த கொஸ்டின்ஸை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி இந்த கொஸ்டின் உங்களுக்கு நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து நம்ம வேறு ஒரு கொஸ்டின் பேப்பர் பார்ப்போம். நன்றி.